அவையோருக்கு வணக்கம். கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே முன் தோன்றிய மூத்த மொழி தமிழ் என்றும், எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு. முதலில் ஒரு கேள்வியோடு துவங்குகிறேன். புத்தக வாசிப்பு என்றால் என்ன? புத்தகம் என்பது இதயம் போன்றது. அதை வாசிப்பு மூலமே இயங்க வைக்க முடியும். அதை பத்தி ஒரு சின்ன ஒரு அழகான கவிதை. எனது அலமாரியில் புத்தகம் ஒன்று இறந்து கிடந்தது. விசாரணையில் தெரிய வந்தது கொலைகாரன் கைபேசி என்று. ஆகா ஆகா, என்ன ஒரு அருமையான கவிதை. படிச்சவன் கண்டெடுத்தான் கைபேசியை, படிக்காதவனும் அதன் பிடியில் தான் வாழ்கிறான். பசியும் மறந்து போச்சு, பக்குவமும் இழந்து போச்சு, தூக்கமும் தொலைஞ்சு போச்சு. இப்படி கைபேசி கற்கண்டாயானதால் காகித புத்தகம் கசந்து போனது. உதட்டின் இடையில் விரல் வைத்து உமிழ் தொட்டு நான் புரட்டும் புத்தகம் என்றால் எனக்கு மிகவும் பிரியம். ஆம், நான் புத்தக பிரியை. புத்தக பிரியை மட்டுமல்ல, வாசிப்பு பித்தகையும் கூட. நான் ஐந்தாம் வகுப்பு படிக்கும்போது எங்க அப்பா என்கிட்ட ஒரு கதை சொன்னாங்க. என்ன கதை தெரியுமா? அவங்க சின்ன பிள்ளையா இருக்கும்போது அரிசியில மணல்ல தான் ஆனா ஆவனா எழுதி படிச்சோம், அதுக்கப்புறம் தான் ஸ்லேட்ல எழுதி ப படிச்சு ஆரம்பிச்சோம் பாப்பா அப்படின்னு என்கிட்ட சொன்னாங்க. ஆனா அது எனக்கு அப்ப புரியல, இப்ப புரியுது, அது கதை இல்ல நிஜம்னு. எங்க இப்ப ஒரு சின்ன பிள்ளைய கூப்பிட்டு அந்த பாப்பா கிட்ட பக்கத்துல செல்ல வச்சுட்டு இன்னொரு பக்கத்துல அரிசியும் மணலையும் வச்சுட்டு, ஏம்மா பாப்பா இதுல கொஞ்சம் எழுதுமா அப்படின்னா அது எழுதுமா? என்ன பண்ணா படிப்பே அந்த செல்போனத்தான் எடுக்கும். இதை ஏன் இப்ப உங்களுக்கு சொல்றேன்னா, டிஜிட்டல் கல்விதான் முக்கியம்னு சொன்னா அப்புறம் எதுக்கு பிள்ளைங்க ஸ்கூலுக்கு மூட்டை மூட்டையா புக்கு சுமந்துட்டு போகணும்? கையில ஒரு கணினியையோ அல்லது ஒரு ஹார்ட் டிஸ்கையோ கொடுத்து விட்டு அனுப்ப வேண்டியதானே? ஏன் கொடுக்க மாட்டேங்கிங்க? காலேஜ் படிப்புக்கு மட்டும் கொடுத்து விட்டு அனுப்ப விடுறீங்க? ஏன்னா முதல் வகுப்புல இருந்து பனிரெண்டாம் வகுப்பு வரை அச்சு புத்தகத்தை பார்த்துதான் படிக்க முடியும், எழுத முடியும், வாசிக்க முடியும். அப்பத்தான் அது மைண்ட்ல இருக்கும். அதுக்கப்புறம் காலேஜ் போய் தான் கணினி வழி படிச்சாலும் சரி, வேற எந்த டிஜிட்டல் கல்வி வழி படிச்சாலும் சரி, அஸ்திவாரம் என்பது அச்சு புத்தகம் தான் என்பதை ஆணித்தரமாக கூறி, புத்தக சுமை என்பது சுகம்தானே தவிர சுமை அல்ல.
வள்ளுவர் தந்த திருக்குறளா இருக்கட்டும், அவ்வை தந்த ஆத்திச்சுடியா இருக்கட்டும், ஏன் கம்பர் தந்த கம்பர் தந்த ராமாயணமாவே இருக்கட்டும், அதுல தொடங்கி பண்டைய கால புலவர்கள் முதல் தற்கால நாவலாசிரியர்கள் வரை தடம் பதித்தது அச்சு எழுத்துக்களில் மட்டுமே என்பதை மறுத்துவிட இயலாத நடுவர் அவர்களே. பார்வை இல்லாதவர்கள் கூட அச்சு புத்தகத்தை வைத்துதான் படிப்பார்களே தவிர கைபேசி துணையோடு யாரும் கற்பது கிடையாது. இறுதியாக மூன்று அச்சு புத்தகங்களை வைத்து அச்சு புத்தகத்தையும் அதன் வாசிப்பு பயனையும் பற்றிய ஆக சிறந்த மூன்று உதாரணங்களை கூறி நிறைவு செய்கிறேன். ஒரு சாதாரண ரயில்வே பாதையில் பேப்பர் போட்டுக் கொண்டிருக்கக்கூடிய சிறுவனால் உலக தரம் வாய்ந்த அணு விஞ்ஞானியாக முடியுதென்று சொன்னால் அதற்கு காரணம் இந்த புத்தகங்கள். எங்கோ ஒரு மூலையில் ஒரு சாதாரண செருப்பு தைக்கக்கூடிய தந்தையினுடைய மகனால் வல்லாதிக்கமிக்க அமெரிக்காவினுடைய ஜனாதிபதியாக முடியுதென்று சொன்னால் அதற்கு காரணம் இந்த புத்தகங்கள். அர்ஜென்டினாவில் இருக்கக்கூடிய ஒரு சாதாரண மருத்துவ இளைஞனால் கியூபாவினுடைய விடிவுக்காக பாடுபடக்கூடிய ஒரு மகத்தான புரட்சியாளனாக மாற முடியுது என்று சொன்னால் அதற்கு காரணம் இந்த புத்தகங்கள். ஆகவே எந்த வகையிலும் அச்சு புத்தகங்களுக்கு நிகராக டிஜிட்டல் கல்வி நிகர் அல்ல, அல்ல, அல்ல என்பதை ஆணித்தரமாக கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.